ஆடத் தெரியாதவ அங்கன் கோணல்னு சொன்னான்னு அந்த மாதிரியா பொருளாதாரம் தெரியாத ஒரு கும்பல் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லி கொண்டிருக்காங்க. ஒரு புழுகுனி அரசாங்கம் பொய்களை பேசிக் கொண்டிருக்கிறத நாம பார்க்கிறோம். ஆகவே மக்கள் இந்த உதவாக்கரை அரசாங்கத்தை உதறி தள்ளுவார்கள். வெக்கமா இல்ல? நான் கேட்கிறேன், முதலமைச்சர் அவர்கள் வெக்கப்படணும். திராவிட முன்னேற்ற கழகம் வெளியில மூஞ்சி காட்ட முதலமைச்சர் வெக்கப்படணும். என்ன ஆலோசனை பண்ண போறாங்க? எப்படி ஹிந்து மதத்தை அசிங்கப்படுத்தலாம்னா, சனாதன இந்து தர்மத்தை எப்படி அழிப்பேன்னா என்ன பண்ண போறீங்க ஹிந்து விரோதிகளே? இது udhayanidhi stalin மந்திரியா இருக்கிற வரை இந்த அரசாங்கம் ஹிந்து விரோத அரசு தானே. ஏன்னா சனாதன இந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரி அழிப்பியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல மாணிக்கத்தேவர்ங்கிறவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அங்கு இது திருட்டு போயிருக்கு. ஆனா இன்னி வரைக்கும் அதை சிலை கடத்தல் பிரிவு கண்டுபிடிக்கல. இப்ப கூட நம்ம அறநிலைத்துறை மந்திரி ரொம்ப அதிகம் பேசுறாரு. மூணு வருஷமா மந்திரியா இருக்கார். அவர் இது வரைக்கும் அச்சீவ் பண்ண என்னன்னா, அவங்க சின்னவரை அவர் நான் கிறிஸ்தவர்னு சொன்ன உடனே அல்லோலியா அல்லோலியான்னு கத்துனதை தவிர சேகர் பாபு எதுவுமே சாதிக்கலைங்கிறது தெளிவா தெரியுது. பெண்டிங் இஷ்யூஸ தீர்க்க தெரியாத நபர் மந்திரியா இருக்க லாயக்கற்றவர். அதனால இது உடனடியாக கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இங்க திருக்குளமும் சீர் செய்யப்படாமல் இருக்குன்னு தகவல் இருக்கு. நேற்றைய தினம் பட்ஜெட் வந்தது. இன்னைக்கு விவசாய பட்ஜெட்டா? இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடு அரசாங்கம் என்ன திட்டங்கள் போட்டிருக்கு என்பது மக்களுடைய கேள்வியா இருக்கு. ஏன்னா இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற வேலைய தங்கம் தென்னரசும் சரியா பார்த்திருக்காரு. இந்த பட்ஜெட்ல இவங்க அஞ்சு லட்சம் வீடு கட்டுறேங்கிறாங்க. என்ன ஸ்கீம்? அதுக்கு பேரு கலைஞர் வீட. அது பிரதான் மந்திரி கிராமீன் ஆவாஸ் யோஜனா. ஏன்னா ஏற்கனவே நகர்ப்புற வீடுகள் பிரதம மந்திரி வீடு திட்டத்துல முடிச்சு இப்ப கிராமப்புறத்திற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அதை அப்படியே காப்பி அடிச்சு தமிழ்ல கலைஞர் கிராமப்புற வீட்டு வசதி. அதே மாதிரியா மூன்று ஆண்டுகளா மத்திய ஜல் ஜீவன் மிஷன் மூலமா எல்லா வீடுகளுக்கும் குழாயில் குடிநீர் கொடுக்கிற திட்டம் already it is underway. என்ன புதிய திட்டம் இருக்கு? நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி அன்கவர்ட் டிபிசிட் இதுல விட்டுருக்குன்னு சொன்னா என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட இந்த அரசாங்கம் ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் கோடி கடன் இந்த ஒரு ஆண்டுக்கு ஏற்படுத்தி இருக்கு. அதனால இந்த ஒரு பழமொழி உண்டு, ஆடத் தெரியாதவ அங்கன் கோணல்னு சொன்னான்னு. என்ன அந்த மாதிரியா பொருளாதாரம் தெரியாத ஒரு கும்பல் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லி கொண்டிருக்காங்க. இவங்க ஆட்சியில் இருந்தப்ப திமுக காங்கிரஸ் டெவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ மாநிலங்களுக்கு மத்திய அரசு தொகுப்பிலிருந்து கொடுத்த நிதி முதல்ல ரெண்டாயிரத்தி நாலுல முப்பது புள்ளி அஞ்சு சதவிகிதம், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை ஒன்பது ஆண்டுகளுக்கு முப்பத்தி ரெண்டு சதவிகிதம் தான். ஆனா மாண்புமிகு பிரதமர் மோடி வந்த பிறகு அது நாற்பத்தி ரெண்டு சதவிகிதமா கூடியிருக்கு. பத்து வருஷம் இருந்தீங்களே, என்ன பண்ணீங்க? காங்கிரசும் திமுகவும் சேர்ந்துதானே ஆட்சி நடத்துனீங்க. ஏன் ஐம்பத்தி ரெண்டு ஆக்கி இருக்கிறது முப்பத்தி ரெண்ட ஏன் பண்ணல? இப்ப எதுக்கு பேசுறீங்க? அதாவது அதுவும் தேர்தல் நெருங்கினா உடனே பொய்களை கட்டவிழ்த்து விட வேண்டியது. மத்திய அரசாங்கம் அதுவாக ஒரு சதவிகித நிதியை கூட ஒரு மாநிலத்துக்கு குறைக்க முடியாது, கூட்ட முடியாது. ஒரு புழுகுனி அரசாங்கம் பொய்களை பேசி கொண்டிருக்கிறத நாம பார்க்கிறோம். ஆகவே மக்கள் இந்த உதவாக்கரை அரசாங்கத்தை உதறி தள்ளுவார்கள் அப்படிங்கறதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எவ்வளவு சீக்கிரம் இந்த திராவிடியன் ஸ்டாக், திராவிடியன் ஸ்டாக்னா என்ன தெரியுமா? எழுபத்தி ஏழுல சர்க்காரியா கமிஷன் அறிக்கையில ஏயா சீனி என்னாச்சு? எறும்பு சாப்பிட்டு. சரி, அது இருந்த சாக்கு என்னாச்சு? கரையா மேஞ்சிருச்சு. இவ்வளவு கேவலமா it is government of corrupt by corrupt for corrupt. வெக்கமா இல்ல? நான் கேட்கிறேன், முதலமைச்சர் அவர்கள் வெக்கப்படணும். ஒரு corrupt fellow he continued as minister for two hundred forty days. இந்த கேவலம் கீழ்த்தரமான செயல்பாடுகள் இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு தான் உண்டு. அதனால மக்கள் புரிந்து கொண்டு இருக்காங்க. ஒரு அமைச்சர் அறுபதாயிரம் கோடி அடிச்சிருப்பாருன்னு சொல்றான். அதையும் டிவிஏசி என்ன பண்ணி கொண்டு இருக்கு? கம்பு குத்தின்னு இருக்காங்களா? ஏன் நடவடிக்கை எடுக்கல? இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெளியில மூஞ்சி காட்ட முதலமைச்சர் வெக்கப்படணும், ஒரு ஒரு மந்திரியும் வெக்கப்படணும். இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டோட நான் போய் மக்கள் முன்னாடி மூஞ்சியை காட்டுறேனே அப்படின்னு. ஆகவே இந்த ஊழல் ஆட்சி நிச்சயமா இன்னும் அறுபத்தஞ்சு எழுபது நாள்ல தமிழ்நாட்டுக்கான தேர்தல் முடிஞ்சிடும், by last week of April. அதுல தமிழக மக்கள் ஒன்ஸ் ஃபார் ஆல் இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு ஒரு குட் பை சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க அப்படின்ற நம்பிக்கை.
இன்னைக்கு சேகர் பாபு சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடிக்கு மேலான
யாரு இவங்க அப்பா விட்டு பணமா? நான் கேட்கப்படாத அந்த வார்த்தை. ஆனா உதயநிதி கேட்ட வார்த்தை தானே.
அறுநூறு கோடி
அப்பம் பணமா ஆத்தா பணமா? நான் சொல்றேன், கோயில்களுக்கு ஒரு தம்படி காசு அரசாங்கம் கொடுக்கல. அதாவது பக்தர்கள் அவங்க கான்ட்ரிபியூஷன்ல கும்பாபிஷேகம் பண்ணா யார் வீட்டு பணம்? ஒரு பைசா கூட, அதாவது அரசாங்கத்தினுடைய வரி வருவாயிலிருந்து பண்ணியிருந்தா கூட சரி, அரசாங்கம் கிளைம் பண்ணலாம். மாறாக இது எவ்வளவு தூரம் ஹிந்து விரோத கோவில் கொள்ளையர்கள் அரசுங்கிறதுக்கு நான் சொல்றேன், கோவில் திருடர்கள் ஆட்சி இது. ஏன்னா நீங்க முழு பணமும் பழனி கோவில்ல வர்ற வருமானத்துல பதினாலு பர்சன்ட் தான் நீங்க எடுத்துக்கிறீங்களா கன்சாலிடேட்டட் ஃபண்டுக்கு? மொத்த பணத்தையும் கொள்ளையடிக்கல. அப்போ அரசாங்கம் கோவில் பணத்தை முழுசா சாப்பிட்டுட்டு பக்தர்களோட காணிக்கையில கான்ட்ரிபியூஷன்ல கும்பாபிஷேகம் பண்ணா நீ பண்ணேன்னு சொல்றதா என்னோட கேள்வி. கோவில் நிலங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. நான் வந்து சட்டமன்ற கட்சி தலைவர்கிட்டையும் பேசியிருக்கேன், பிஜேபி. இந்த அரசாங்கத்தின் மீது உரிமை மீறல் பிரச்சனை இந்த அமைச்சர் மீது கொண்டு வர முடியும். ஃபார் மிஸ்லீடிங் the house. நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஏக்கர் இருக்குன்னு கொள்கை விளக்க குறிப்புல சொல்லியிருக்கீங்க. கிவ் மீ லிஸ்ட் கொடுங்க. ஏன்னா எல்லாம் கம்ப்யூட்டரைஸ் பண்ணியாச்சுல. ஒரு ஒரு கோவில்ல இருந்தும் அஞ்சு லட்சம் மூணு லட்சம் பணம் வாங்கி இருக்கு அறநிலைத்துறை. நான் அப்ப அறநிலைத்துறை கமிஷனருக்கே வாட்ஸ்அப்ல, நீங்க வாட்ஸ்அப்ல பணம் வாங்குறது சட்ட விரோதம். எந்த கோவில்ல அறங்காவலர் இல்லையோ அந்த கோவில்ல இருந்து நிதி எடுக்கிறது திருட்டு. அதனால செய்ய முடியாதுன்னு நான் ரிட்டர்ன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன். ஆக அந்த மாதிரியா பணம் வாங்கி கம்ப்யூட்டரைஸ் பண்ணிருக்கீங்க. அப்ப கம்ப்யூட்டரைஸ் பண்ணா இந்த நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ஏக்கருக்கு survey number temple wise list கொடு
பண்ணிருக்காங்களா? ஐயாயிரம் ஏக்கருக்கு மேல
சார். நான் கேட்கறது நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். அந்த நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஏக்கருக்கு பட்டியல் கொடுன்னு தான் கேட்கிறேன் நான். கிவ் ஒயிட் பேப்பர், பட்டியல் வேணும் எனக்கு. ஏன்னா இந்த அரசாங்கம் போய் பித்தலாட்டம், கோவில் திருட்டு, இப்ப சொன்ன சிலை திருட்டு இன்னும் கண்டுபிடிக்கல.
கூட்டத்தொடர் மன்றோட ஆலோ ஆலோசனை கூட்டம் பண்றதா இருக்கு.
என்ன ஆலோசனை பண்ண போறாங்க? எப்படி ஹிந்து மதத்தை அசிங்கப்படுத்தலாம்னா, சனாதன இந்து தர்மத்தை எப்படி அழிப்பேன்னா என்ன பண்ண போறீங்க ஹிந்து விரோதிகளே? இது udhayanidhi stalin மந்திரியா இருக்கிற வரை இந்த அரசாங்கம் ஹிந்து விரோத அரசு தானே. ஏன்னா சனாதன இந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரி அழிப்பியா? மாற்று மத கைக்கூலிகள் இவங்க. ஏன்னா அவரே சொல், நான் சொல்ல நான் சொல்ல மாட்டேன், அவரே சொல்றார் நான் கிறிஸ்தவர், என் மனைவி கிறிஸ்தவர். உடனே இந்த சேகர் பாபு அல்லேலுயா அல்லேலுயாங்கிறார். நீ சாமியே சரணமையப்பால சொல்லணும். உனக்கு பக்தி இருக்குன்னா, நீ விடுற இட்டுக்கிற விபூதி குங்குமத்துக்கு மரியாதை இருக்குன்னா, நீ அல்லேலுயா சொன்னது ஹிந்து விரோதி தானே. You are an anti Hindu. I uh, charge that he could be crypto. எப்படி பேசுன நீ? அல்லேலுயா எப்படி வந்தது உன் வாயில? ஆகவே இந்த அரசாங்கம் ஹிந்துக்களை ஏமாற்றுகிறது. இந்த முறை உங்களை ஏமாத்த ஹிந்துக்களை அனுமதிக்க மாட்டாங்க. நன்றி.